ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி சட்னி எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு 5 தக்காளி இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெட் சில்லி நான் வந்து எங்களுக்கு 2 எடுத்து வச்சுருக்கேன். காரம் நல்லா சுருக்குன்னு வேணும்னா இன்னும் கூட 2 எடுத்து வச்சுக்கலாம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், பூண்டு இந்த அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க சின்னதாக கட் பண்ணி. தேங்காய் துருவல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இப்போ அதுக்கு வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி, சின்ன வெங்காயம் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சின்ன பீஸ் பெருங்காயம், பெருங்காயம் கட்டி இல்லைன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் ஆட்டுறப்ப கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், எண்ணெய் சூடாயிடுச்சு, பெருங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் 2 டீஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். சீரகம், ரெட் சில்லி, பூண்டு. இந்த ரெட் சில்லி மட்டும் கொஞ்சம் வதங்கினதை எடுத்துடலாம் தனியாக, கருகாமல் இருக்கணும். கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். இந்த ஆனியனும் இப்போ போட்டுக்கலாம், கட் பண்ணியிருக்கிற ஆனியன். இது ரெட் சில்லி நான் எடுத்துடுறேன், நல்லா வதங்கிடுச்சு. ஆனியன் கொஞ்சம் வதங்கட்டும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இட்லி, தோசை, டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஆனியன் கண்ணாடி பதம் வதங்கினாலே போதும். இப்போ இதோடவே நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நான் தக்காளி நல்லா மசியணும், அந்த அளவுக்கு நாங்கள் வதக்கிக்கலாம். இந்த தக்காளிக்கு தேவையான உப்பு போட்டுக்கிட்டால் சீக்கிரம். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு பாருங்கள், நல்லா சுருளை வெந்து நல்லா மசிஞ்சு அந்த பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சேன், அதில் பாதி தான் போடுறேன், அது கரெக்டாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. எங்கள் பிரியந்தாங்க தேங்காய் துருவல் இன்னும் நிறையா போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த தக்காளி சட்னியோட டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாயிடும். இந்த ரெட் சில்லி இதோட போட்டுக்கிட்டேன். இது நல்லா ஆறுன அப்புறம் மிக்சியில் போட்டு ஆட்டி அப்புறம் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன்.
பாருங்கள், தக்காளி சட்னி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணியை ஊற்ற வேண்டியதில்லை, அப்படியே நீங்கள் ஆட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக நிமிஷமாக செஞ்சாச்சு. ஹோட்டல் கடை தக்காளி சட்னி ரெடி. சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், 5 தக்காளி பழம் போட்டதுக்கு எனக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. 2 பேர் அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். நிறையா வேணும்னா நிறையா தக்காளி போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு வேணும்னா தாளிச்சிக்கலாம்.
பாருங்கள், ப்ரெட்டில் கூட மேலே பூசி சாண்ட்விச் மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் முட்டையெல்லாம் வச்சு கூட கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், யம்மியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye. எங்களுக்கு தாளிப்பு இல்லாமலேயே ரொம்ப பிடிக்கும்.